Audio Jungle.
So hi hello welcome guys, நான் உங்கள் கேமிங் கார்த்திக். ஸோ நீங்கள் நம்ம எப்படி எபிசோட் பார்க்க போகிறோன்னா பை the புக்குன்ற மிஷின் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கேமுக்குள்ளே போகலாம். ட்ரெவர் சூப்பராக வேலை பார்க்குறாரு. டர்ட்டி ஃபெலோ ட்ரெவர், கேவலமானவன் ட்ரெவர். வந்துட்டோம்ல வந்துட்டோம்ல.
Back there. I know you, but you? You I don't know.
Yeah, well, until I see reason otherwise, why don't we just keep it that way? Steve, what a pleasure, bro. Oh!
He reminds me of one of those guys you see advertising pills for middle-aged men that can't get erections.
Hey, Devin Weston is a very good friend of mine, so why don't you watch your tongue? Because let me tell you something, that guy gets more tail than, uh, <laughs> than a tail catcher.
I have to fucking remember that line. You. Where did we meet?
Nowhere, pal.
Yeah, we did.
Hey, oh, what are we doing here, huh?
This.
Please, keep this
so இந்த பையன் யாருன்னு தெரியுதுங்களா? நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு மிஷின் ஒன்று முடித்தோம்ல, ட்ரீஸ் கம்பெனின்னு ஒரு மிஷின். ஸோ அந்த மிஷினில் வந்து நம்ம எஃப்ஐபி இதுலேருந்து ஒருத்தவனை ரெக்கவரி பண்ணி கூப்பிட்டு வந்தவன் அவன் தான் இவன். ஸோ இப்போ நம்ம இவனை டார்ச்சர் பண்ண போகிறோம். அவனை என்னென்ன பண்ண போகிறோம் பாருங்க. போடு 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 போடு. Stop good price V I P you know. அது என்னது? Petrol, cutting blade. So அவனை இப்படிலாம் வச்சு நம்ம டார்ச்சர் பண்ணணும். வாங்க அவனை எப்படி எப்படிலாம் டார்ச்சர் பண்ணுறோன்னு பார்ப்போம். ஆஹா, ஸோ அவனுக்கு பிபி எவ்வளோ இருக்குன்னு நம்ம செக் பண்ணுறோம் இப்போ. சாரி, இசிஜி போல். பிபிஎம் இசிஜியா பிபிஎம் தெரியல, இசிஜி மட்டும் தான் இருக்குது. சரி வாங்க நம்ம அவனை என்ன டார்ச்சர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். இல்லை இல்லை ஃபஸ்ட்டு வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு இவங்க வந்து செட் ஆகிடணும்.
You know, go for a drive.
No, you get to work and, uh, I'm not here.
It's Caesar's place, round the corner from your house.
Yeah, the more I see of your boss, the more I like him.
I was you, I wouldn't be so critical of who others associate with.
So is he gonna be a problem?
For sure. But there's nothing we can do about it. If something happened to him right now, I'd be right under a microscope. An electron microscope of
So அந்த இடத்துக்கு நம்ம போனோம்னா டூ பாயிண்ட் செவன் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. ஸோ வாங்க போயினே இருப்போம். எவ்வளோ தூரம் நடுவில் வந்து போகிறது பாருங்க. மைக்கேல் இந்த கேப்பில் பூர முடியுதான்னு பார்ப்போமா? பூர முடியாது. அதான் திறந்துட்டாங்களே, அதனால் நம்ம அப்படியே வந்துட்டோம். சரி வாங்க போயினே இருப்போம். One point nine kilometre. One point five kilometres. So இடிக்காமல் போகிறோம் நம்ம வந்து பெரிய இது இடிக்காமல் போகிறது. ஐ சொல்ல சொல்லி முடிக்கலை, அதுக்குள்ளே இடிச்சிட்டோம். டயரில் இடிச்சிட்டோம் போல், அவன் இடிச்சிட்டான். ஸோ ட்ரிஃப்ட் அடிக்கும்போது நம்ம எப்படி ஈஸியாக ட்ரிஃப்ட் அடிக்கணும்னா, உங்கள் ஒரு இது வந்து நான் ஒரு ஷார்ட்ஸாக போடுறேன். ஹேண்ட் பிரேக்கை ஃபஸ்ட்டு போட்டு அதை டப்புன்னு ரிலீஸ் பண்ணிவிட்டு, இப்போ எங்கே இடிச்சான் அதை பாருங்கள். இந்த சைடெலாம் டேமேஜ் ஆகல, ஆயிடுச்சா? ஓ, இந்த சைடு ஆகலை. ஹேண்ட் பிரேக்கு தான் நான் சொன்னேன். ஸோ நான் போடவே இல்லை, அதுக்குள்ளே அவனாக வந்து இடிச்சு. உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் நான் இது எப்படி இப்படிலாம் பண்ணணும்னு. பாருங்க, ஹேண்ட் பிரேக் போடலை அப்படின்னு இந்த இந்த கேப்பில் பூர முடியுதா?
போக முடியல. ஸோ இங்கே ஒருத்தன் வீட்டுக்கு வரான். ஸோ ஹேண்ட் பிரேக் தான் இது. ஸோ இந்த வீடு தான். என்ன பண்ணுறான்னு பார்க்குறாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து இவனை பேட்டி எடுத்துன்னு இருக்காங்க, அவன் என்னென்ன பேசுகிறான் அப்படின்ட்டு. அந்த வேற கண்டென்ட் ரைட் பண்ணி அதை படி சொல்லி சொல்கிறானுங்க. பவுடர் கம்மியாக இருக்குன்னு மேக்கப் மேன். ஸோ இவனை வந்து நம்ம டார்ச்சர் பண்ணலாமா வேணாமா? பண்ணி தான் ஆகணும். Take the weapon. எந்த வெப்பன் எடுக்கலாம்? சிரஞ்சு இருக்கு. மிஸ்டர் கே is பூஷ்டு ஏ பல்லு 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 ஆத்தரைச்சலாம். ரத்தம் தெறிக்க தெறிக்க எடுக்கிறோம்ல, அந்த பல்லை நம்ம இன்னைக்கு பிடுங்கியே ஆகணும். பிடுங்க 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 பிடுங்க. பாவம் பார்த்தா சொல்ல மாட்ற. One two three four five பிடுங்கியாச்சு. பிடுங்கிட்டான் பிடுங்கிட்டான். ஆஹாஹா, பத்தியா பல்ல வர எடுத்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறான். பாவம் அவனுக்கும் வலிக்கும் தான். பாருங்கள், பிபி நூற்றி பன்னெண்டு வரலையும் போகுது. பாவம் இருந்தாலும் நம்மளுக்கு என்ன பண்ணுறது? ம் இவனாவது காஃபிலாம் வாங்கி கொடுத்துருக்கானே, நல்லவன் தான் இவன். வாங்க போவோம். ஸோ கார்லாம் சர்வீஸ்லாம் பண்ணி வந்து நல்லா எடுத்துன்னு வந்து கொடுத்துக்கிறானுங்க. முன்னாடி வந்து இடிச்சதெல்லாம் தெரியல. ம் சர்வீஸ்லாம் பண்ணிட்டானுங்க போல நான் அந்த அந்த கேப்பில். ஸோ ட்ரிஃப்ட் ஒன்று அடிச்சுன்னு போமா.
அந்த ட்ரிஃப்ட்டு வந்து ரன்னிங்கில் தான் அடிக்க முடியும். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு யூட்டர்ன் போட்டோம். இப்போ ட்ரிஃப்ட் அடிக்கலாம் வாங்க. சரி எகரணும்ல அந்த ஸ்பீ இதில், அதனால் டேரெக்டாக போய் அவனை குத்திட்டோம். க்ரீன் கலர் கார்லாம் இதில் பார்க்குறதே கஷ்டம். இங்கே ஒரு க்ரீனு புது அப்டேட்டில் வந்துக்குது போல் இதெல்லாம். அப்புறம் சைபர் சைபேரியன் ஹஸ்கி நாயை சுடக்கூடாது நான் சொல்லலை. ஆனால் என்ன கண் க்ரீன் கலர்லாம் அந்த அளவு இருக்கவே இருக்காது சொல்லிட்டாங்க. ஸோ நான் இப்போ வந்து இப்படி ஃபாஸ்ட்டாக போய் இப்படி இறங்கலான்னு இருக்கிறேன். நம்மளை நம்பி வந்தோம்ல, இப்போ ட்ரிஃப்ட் ஒன்று அடிக்கலாமா? நம்ம ட்ரிஃப்ட் அடித்தோம், பின்னாடி அவன் அடிச்சிட்டான் நம்மளை. ஸோ அதனால் ஸ்ட்ரெயிட் ஆகிட்டான். இப்போ அடிப்போம் வாங்க. இந்த காருக்கு முன்னாடி போய் நம்ம ஒரு ட்ரிஃப்ட் அடிப்போம் இருங்க. சும்மா ட்ரிஃப்ட் அடிச்சுக்கினே போவோம். இப்போ ராங் ரூட்டில் போவோமா? ராங் ரூட்டில் எவ்வளோ அழகாக போகிறோம் பாருங்க. அங்கே எவ்வளோ அழகாக அவனும் இடித்தான் பாருங்க. ஸோ நம்ம இந்த மலை மேலே ஏறி நின்று நம்ம யார் அப்படின்னு பா கொல்றதுக்கு யாருன்றதை பார்க்கணும் ஃபஸ்ட்டு நம்ம.
Find out who we're looking for.
Yeah, we need a description of the target.
Yeah, uh, I'll take care of it. Loosen him up.
No, no, please. I tell you what you want to know.
What? Loosen him up!
No, please.
Break him, Mister Phillips.
Anything you want. I cooperate.
Eeny, meeny,
ஸோ நம்ம ஆல்ரெடி கண்டு கட்டிங் பிளேட் எடுத்து பல்ல பிடுங்கியாச்சு. இப்போ நம்ம அவனை என்ன பண்ணலாம்? இதோ இதை வச்சு அடிப்போம், ரெஞ்சை வச்சு அடிப்போம். என்ன பண்ணுறோன்னு கால்லே உடைப்போம். அடி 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 அடி, ஒன் டூ த்ரீ போடு. சொல்லவே மாட்டான், சொல்லவே மாட்டான். அவங்களுக்கு நல்லது பண்ணலான்னு நினைக்கிறான். ஸோ இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட் வந்து இது செட் ஆகலைன்னா யா யாரை நம்ம போடணும்னு நமக்கு தெரியலை. ஸோ தான் வெயிட் பண்ணோம். அவன் சொல்லுவான், அது வரையும் வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம திரும்பி ட்ரெவருக்கு சேஞ்ச் ஆகலாம். இப்போ எதாவது இந்த வாட்டர் பாட்டிலே போடுவோம். பெட்ரோல் தானே அது. அவனை தள்ளி விட்டு அவன் மூஞ்சில் தண்ணியை ஊற்றி தண்ணியை ஊற்றிட்டு ஏ துணியை போட்டு தண்ணியை ஊற்றணும்னா மூச்சு விடுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ அதான் பண்ணுறோம், நம்ம அவனை கொடுமை பண்ணுறோம். ஸோ கண்ட்ரோலரில் விளாடுங்க. மோஸ்ட்டாக விளையாண்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபீல் வந்து கிடைக்கும். வைப்ரேஷன்லாம் ஆகும் இந்த இடத்துலலாம். ஓகேங்களா? சிரிஞ்ச் ஸோ வாங்க இப்போ என்னென்ன பண்ண போகிறோன்ட்டு பார்ப்போம்.
Got any beer?
Zoo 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 zoo. நம்ம டார்கெட் யார்? இங்கே வேறு எவனும் நம்ம டார்கெட்டே வரலையே. இங்கே ஒருத்தன் இருக்கான். நம்ம ட்ரெவருக்கு ஷிஃப்ட் ஆகும். ஸோ இவனை கொடுமைப்படுத்த ஸ்டார்ட் பண்ணுறோம் திரும்பி.
He smokes like a fucking chimney.
I don't know. Trev, maybe one more time? Just to be sure.
No, please, no.
Uh-huh.
I told you, he smokes. That's all I know.
One more time.
You going to kill me?
இப்போ நம்ம அவனை வந்து ஃபஸ்ட்டு வந்து கட்டிங் பிளேடு, செகண்ட் வந்து அந்த காலில் இது, இப்போ மூணாவது அந்த வாட்ரு, நாலாவது இது. வாங்க போடும். B P one forty nine one fifty. ஓ ஆஹா, கொடுமை பண்ணியாச்சு பாவம் பையன். இவன் பண்ண தவறுதல் ட்ரெவர் தான் வந்து ஏதோ பண்ணுறான். என்னால் முடியலை கைஸ், நான் ஒத்துக்கிறேன், நான் யாருன்னு சொல்கிறேன். Cool cool cool. சரி, யாருன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு. ஃபஸ்ட்டு ரோவில் இங்கே நிற்பானா.
இந்த இவன் தான், இவனாக தான் இருக்கும். இந்த இருங்க போடுறேன், நெத்தி பொட்டில போடுறேன். நெப்போலியன் மாதிரியே இருக்காருல்ல ஆக்டர், நெப்போலியன் மாதிரியே ஒரு ஒன் போட்டோம். ஏதோ நான் ஒரு சிறப்பாக பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். யாரை நம்ம கில் பண்ணலாம் யோசிப்போம். யாரை ஃபஸ்ட்டு கில் பண்ணுறதுன்னு. எவனும் இங்கேருந்து பார்த்தாலே தெரில. ஸோ வாங்க பார்ப்போம் யார் தான் வரா அப்படின்னு, யாரை நம்ம இப்போ கொல்ல போகிறோன்னு. யாரோ ஒருத்தன் வந்து நிற்பான்னு நினை சொல்கிறான் இவன். ஆனால் யாருன்னு நம்மளுக்கு இது வரையும் தெரியல. வெயிட் பண்ணுறோம் வெயிட் பண்ணுறோம் வெயிட்டே பண்ணுறோம். யாரை கொல்றோம்? இந்த இடத்துக்கு அவன் வருவான்ற மாதிரி பேசுகிறானுங்க. இங்கே வந்து நம்ம எங்கே போய் எப்படி தேடுறது எல்லாரையும்? அதாங்க இவனா இருக்குமோன்ட்டு பண்ணேன். முடிச்சாச்சு முடிச்சாச்சு முடிச்சாச்சு. அவன் தான் அது. அப்போ அவன் அப்பையிலேருந்தா இருந்தானே. அவனை இவன் தானா அவன் தானான்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே வந்து கேம் வந்து கொஞ்சம் இதாகிடுச்சு. ஆம், எல்லாத்தையும் கட் பண்ணு கட் பண்ணு. வா பங்காளி, அதெல்லாம் அரசியலில் சாதாரணம். அதெல்லாம் நினச்சிக்காத, பெருசாக நினச்சிக்காத. வா, நான் தாக்கிடுறேன் உன்னை. வாடா, ஏன்டா நொண்டி நொண்டி வர? வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா. ஏன்டா உன்ட்ட நீ அட இந்த ஏழை. வா டப்புன்னு ஏறி உக்காரு. போ உட்காரு உட்காரு உட்காரு. ஆ, ட்ரெவர் எவ்வளோ நல்லவன் தெரியுமா? அவன் மேலே சாயக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவனை எப்படி உட்கார வச்சுக்கிறான். அதுவும் இல்லாமல் ரொம்ப நல்லவன். ட்ரெவர் வண்டி கண்ட்ரோலே வராது, ரொம்ப லூஸ்தனமாக இருக்கும். கண்ட்ரோல் வராத வண்டினா ட்ரெவர் வண்டி. நம்ம எப்பயோ திருப்பணும்னா எப்போ திரும்பும்? இந்த இந்த பாருங்க, அந்த இதில் திருப்பினா இதில் திரும்புது. இடிச்சிட்டோமா, வேறு லெவலில் பண்ணோமா? இங்கே வந்து நான் இப்படியே போய்க்கிறேன். இங்கே பாருங்க, எப்போ திருப்பினா எப்படி திரும்புதா பாரு. இடிக்குது, இடிக்கிறதுக்குன்னே வருது இந்த வண்டி. அதே மாதிரி தூரத்தில் திருப்புனா திரும்ப மாட்டுது, கிட்ட திருப்புனா ரொம்ப திரும்பிடுது. இப்போ இந்த வண்டிக்கு முன்னாடி திரும்பணும். இந்த பாருங்க, எப்போ திருப்புனா, இப்போ நான் திருப்புறேன். இப்போ அந்த வண்டிக்கு முன்னாடி நான் திருப்புறேன். அந்த வண்டிக்கு முன்னாடி திருப்புனா நான் அதை வண்டியில் போய் முட்டுது. இப்போ நான் இந்த வண்டியை ஓவர்டேக் பண்ணணுன்னு பார்க்குறேன். இதோ இப்போ இந்த வண்டிக்கு முன்னாடி நான் திருப்புறேன்.
எனக்கு பிடிக்காத வண்டினா ட்ரெவர் வண்டியே. செம்ம ஃப இந்த ஜிடிஏ ஃபைவ்ல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம எதா எது இருந்தாலும் அந்த எல்லோ மார்க்கை பார்த்தா சடனாக நிறுத்திடும். அதே மாதிரி ட்ரெவர் நல்ல எண்ணத்தை பாருங்கள், ஹாஸ்பிட்டலில் சேர்க்கலை, எடுத்துன்னு போய் ஏர்போர்ட்டில் விட்றான் அடிபட்டவனை. இது மாதிரி அறிவாளி எங்கேயா பார்த்துருக்கீங்களா? பாருங்கள். ஸோ ட்ரெவரோட வண்டியில் பாருங்களேன், சான் அண்ட் ரீஸ்ன்ற மாதிரி எழுதியிருக்கு. பாடுறா பாடுறா ட்ரெவரு கீழே உண்டான்டா, அவனை தூக்கி விட்றான். அவன் ஒரு சட்டை கூட இல்லாமல் அவனை அனுப்பி விட்டுக்கிற. ச்சே, என்ன அவன் உண்டான் அவன். So thank you for வாட்சிங் this video guys. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட அதிகமாக கேம் ப்ளே வீடியோஸ் இருக்குது. ஸோ அதை போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட் எல்லாத்தையுமே பாருங்கள். உங்களுக்கு எந்த கேம் வேணும்னு சொல்லி சொல்லுங்கள், நான் அந்த கேம் உங்களுக்கு நான் போடுறேன். பாய்.